மேஷராசி அன்பர்களே, இன்னைக்கு எங்கேயாச்சும் வெளில போயிட்டு வருவீங்க, ஜாலியாக இருப்பீங்க. ஆனால் அலைச்சலெல்லாம் இருக்கும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்க இன்னைக்கு நேரம் பச்சை நிறம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்னைக்கு மனசு ரீதியாக மன ரீதியாக தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் பார்த்துங்க. இன்னைக்கு நேரம் மிதுன ராசி அன்பர்களே, இன்னைக்கு பெரிய வெற்றியை கொண்டாடக்கூடிய நாள். ஆனால் அது கொஞ்சம் சண்டை சச்சரவு அது மூலமாக முடிகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இன்னைக்கெல்லாம் நேரம் நீல நிறம். ராசி அன்பர்களே, இன்னைக்கு தொழில் ரீதியாக இல்லை வேலை ரீதியாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். தொழில் இல்லாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தொழில் கிடைக்கும். இன்னைக்கெல்லாம் நேரம் ஆறு நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு எண்ணங்கள் உச்சியில் இருக்கும். கோபமும் தாறுமாறாக இருக்கும். அதை மட்டும் குறைச்சிக்கோங்க. மேக்ஸிமம் உப்பு இல்லை காரம் அதை குறைச்சிட்டாலே நீங்கள் நாள் நல்லா இருக்கும். இன்னைக்கெல்லாம் நேரம் நீல நிறம். ராசி நண்பர்களே, இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத எண்ணங்கள் அதெல்லாம் இன்னைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் குறைச்சிட்டா நீங்கள் நல்லா இருக்கும். இன்னைக்கெல்லாம் நேரம் துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு முக்கியமாக நீங்கள் யாரும் மிரட்ட கூடாது. குடுக்கல் வாங்கல கவனமாக இருந்துக்கணும். அதே மட்டும் ஆண்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து சரியாகும். இன்னைக்குள்ள நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்னைக்கு சித்தி அத்தை அவங்களோட விஷயத்துல எதுவும் சின்ன சின்ன வீசல்கள் எல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு எது சாப்பிட்டாலும் நீங்க சூடாக சாப்பிடாதீங்க, கூலிங்காக சாப்பிட்டா உங்க உடம்புக்கு நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்க குழந்தைங்க விஷயத்துல கவனமா இருந்துக்கணும். அதை மட்டும் இப்போ கிச்சனில் இருந்தாலும் சரி, வெளில விளாண்டாலும் சரி, அவங்கள கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அதை வேண்டாம் கோவப்பட்டு குழந்தைகளை அடிக்கவோ திட்டவோ வேண்டாம். அப்படின்னாலே நாள் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அன்பர்களே, இன்னைக்கு வீட்டில் லூஸ் கனெக்ஷன், வீட்டில் ஆஃபீஸில் நீங்கள் ஒர்க் பண்ண இடத்துல எதுவும் ஒயரிங் எதுவும் ஃபால்ட்டாலாம் இருந்துச்சுன்னா உடனே மாற்றிக்கோங்க. கரண்ட் சம்பந்தம் நீங்கள் விஷயத்துல கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க. இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அன்பர்களே, நீங்கள் வண்டி வாகனத்தில் போகிறப்ப கொஞ்சம் கவனமாக போகணும். மனசு எரிச்சலாக இருக்கும். அதை மனசை மட்டும் மாற்றிங்கன்னா நான் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நேரம் செவ்வாய். மீன ராசி அன்பர்களே, இன்னைக்கு விரோதமான பேச்சு, உங்க பேச்சுனால சங்கடங்கள், குடும்பத்துல வந்து வீசல்கள் எல்லாம் வரக்கான வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. பேச்சு கவனமா இருந்தாலே நல்லா இருக்கும். அதை வந்து கண்ணு, காது, மூக்கு அதுல தான் அடிபடாமல் பார்த்துக்கோங்க. இன்னைக்குள்ள நேரம் வெள்ளை.